Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, மாசி மாதம் 18ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, வார்த்தையில் நிலைத்திருங்கள். இன்றைய தியான வசனம் யோவான் 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எறியுண்ட கொடியைப் போல அவன் எறியுண்டு உலர்ந்து போவான். தியானம். இலகுவிலே அதன் சாரத்தை இழந்து போகாத பதார்த்தமாகிய உப்பானது அதன் சாரத்தை இழந்து போனால் அதை சாரமாக்க முடியாது. உப்பு எப்படியாக அதன் சாரத்தை இழந்து போவது என்பதை கற்றுக்கொள்ளுவது நம்முடைய தியானம் அல்ல. மாறாக ஒரு விசுவாசியானவன் எப்படி தன் விசுவாசிக்குரிய இயல்பான நோக்கத்தை இழந்து போக முடியும்? அதை நாம் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். சாரமிழந்த உப்பானது எதற்கு உபயோகமாகும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. அதுபோலவே தன் நிலையை விட்டு தவறிப்போன விசுவாசியும் இருக்கின்றான். ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எறியுண்ட கொடியைப் போல அவன் எறியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். ஆண்டவராகிய இயேசுவில் நிலைத்திருப்பதன் பொருள் என்ன? அவருடைய வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் சாரமேற்றப்பட்ட உப்பைப் போல அழைப்பின் நோக்கத்தில் நிலைத்திருப்பீர்கள். அப்பொழுது நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். இந்த பூமிக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். உங்கள் கிரியைகள் வாயிலாக பரமபிதா மகிமைப்படுவார். ஒருவன் கர்த்தரின் வார்த்தையிலே நிலைத்திராவிட்டால் அவனுக்குள் ஜீவன் இல்லாததால் அவன் பிரயோஜனமற்றவனாக வெளியே எறியுண்டு போவான். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, நான் ஒருபோதும் சத்திய வார்த்தைகளை விட்டு வழிவிலகி நிலை தவறி போய்விடாதபடிக்கு உம்முடைய வார்த்தைகள் என்னிலே எப்பொழுதும் நிலைத்திருக்க உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.